வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் நேற்று நீங்கள் ஒரு பிரேக் எடுக்கணுங்கிறத சொன்னேன். இன்றைக்கி என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி இந்த தமிழ்நாடு மாதிரி மெட்ராஸ் மாதிரி ஊர், மெட்ராஸ், பெங்களூர், டெல்லி, பாம்பே இது மாதிரி ஊரெல்லாம் எப்படின்னா, a lot of people are extremely lonely. அதாவது லோன்லின்னா அவங்களே வீட்டுக்குள்ளே கூண்டுக்குள்ளே இருப்பாங்க. இந்த அடுக்குமாடி கட்டடம் வந்ததோ வரலையோ மெட்ராஸுக்கு, பக்கத்து வீட்டு ஏற்று வீட்டில் இருக்கிறவங்க யாருன்னே தெரிய மாட்டேங்குது. அண்ட் இப்போ எங்கள் மாதிரி இது ஏரியாலலாம் என்ன ஆயிடுச்சு, குழந்தைங்களும் கம்மியாயிடுச்சு. ரோட்டில் குழந்தைங்க விளையாடி பார்த்து 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது எங்கள் ஏரியாவில். அதே 4 தெருவு ஏறி தாண்டி போனோன்னா லோவர் மிடில் கிளாஸ் இருக்கிற ஏரியாவில் குழந்தைங்க இன்னும் விளையாடிட்டு இருக்காங்க ரோட்டில். நாங்கள்லாம் ஒரு விளையாட போனோன்னா ஒரு 5:30 6 மணி மட்டும் வரமாட்டோம். எங்கள் வீட்டில் சண்டை போட்டு தான் கூப்பிட்டு வரணும். யார் யார் வீட்டில் இருப்பாங்கன்னே தெரியாது. எல்லாம் அப்படியே ஒரு கம்யூனிட்டி மாதிரி இருந்தது அந்த காலத்தில். இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட ஹாப்பி மூமெண்ட்ஸும் சேடு மூமெண்ட்ஸையும் நான் share பண்ணுறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிறாங்க. ஃபேமிலிஸ் எல்லாம் நியூக்ளியர் ஃபேமிலி ஆகிடுச்சு. எல்லோரும் சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்து கலகலன்னு பேசியே ரொம்ப நாளாகுது. எல்லோரும் இப்போ இண்டிபெண்டன்ஸு அது இதுன்னு நியூக்ளியர் ஃபேமிலி ஆகிடுது. பல பேர் டிங்ஸுக்கு போய்டுறாங்க, டபுள் இன்கம் நோ கிட்ஸு. சில பேர் மேக்ஸிமம் ஒரு குழந்தைக்கு மேலே வச்சுக்கிறது இல்லை, ரொம்ப ரேராக இப்போல்லாம் 2 குழந்தைங்க. ஸோ பல உறவுகளே கிடையாது. இப்போ எனக்கு எல்லோரும் இருந்தாங்க, சித்தப்பா, மாமா, அத்தை, எல்லாம். நீங்கள் என்னெல்லாம் ரிலேஷன்ஷிப் தமிழில், இங்கிலீஷில் ரொம்ப சிம்பிளாக எல்லாத்தையும் அங்கிள் ஆண்டின்னு முடிச்சிடுவாங்க. நம்மளதில் மாமா, மாமி, சித்தப்பா, சித்தி, பெரியப்பா, பெரியம்மா, அத்தை, மெயின் எல்லா ரிலேஷன்ஷிப்பும் இருக்கும். எனக்கு எல்லா ரிலேஷனும், மாமானா மாமா இருந்தார், பெரியம்மானா பெரியம்மா இருந்தார், சித்தப்பா இருந்தார், சித்தி இருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. இப்போ வர குழந்தைங்களுக்கு மாமா இருந்தால் அத்தை இருக்க மாட்டாங்க, அத்தை இருந்தால் சித்தி இருக்க மாட்டாங்க. ஸோ இது மாதிரி இந்த தமிழில் நம்ம டிக்ஷனரியில் பார்த்து தான் இது மாதிரி உறவு முறைகள்லாம் இருக்குன்னே நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஃபேமிலிஸ்லாம் ஃப்ராக்மெண்ட் ஆகிடுச்சு. இருக்கிறதே 2 பிரதர்ஸு, 2 பேர் 2 வெளியூரில் இருப்பான். ஒருத்தன் அமெரிக்காவில் இருப்பான், ஒருத்தன் யூரோப்பில் இருப்பான், பேரண்ட்ஸ் இங்கே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், அவன் ஆஸ்திரேலியாவில் இருக்கான், அவன் தம்பி அமெரிக்காவில் இருக்கிறான், அவன் அம்மா இந்தியாவில் இருக்காங்க. எங்கேருந்து அவன் ஆஸ்திரேலியாவிலேருந்து அமெரிக்கா போய் தம்பி ஃபேமிலியோட மீட் பண்ணுறது 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டாலே லக்கு. நல்ல காலம் இப்போ வாட்ஸ்அப்லாம் வந்துடுச்சு. இருக்கியா கௌரடா சௌக்கியமானு அதில் கேட்டுக்கலாம். அம்மா எவ்வளோ நாளைக்கு இதுக்கு போவாங்க, எவ்வளோ நாளைக்கு ஆஸ்திரேலியா போவாங்க, எவ்வளோ நாளைக்கு அமெரிக்கா போவாங்க. ரெண்டும் ரெண்டு கார்னர் ஆஃப் the வேர்ல்டில் இருக்குது. இது ஒரு எக்ஸ்ட்ரீம் எக்ஸாம்பிள் சொன்னேன். நம்ம ஊர்லேயே பக்கத்து வீட்டில் யார் இருக்கானே நம்மளுக்கு தெரியாது, அதை பற்றி நம்மளுக்கு கவலையும் கிடையாது. ஸோ இப்போ நம்ம என்ன நினைக்க ஆரம்பிச்சிடுறோம்னா, நான் துட்டு கொஞ்சம் சம்பாதிச்சிட்டேன்னா, நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தேன்னா, நான் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டேன்னா எனக்கு வந்து மக்கள் வந்து லவ் அண்ட் அஃபெக்ஷன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. இது நான் ரொம்ப ரீசன்ட் டைம்ஸில் பார்க்குறது. இது ரொம்ப தப்பு. ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது வந்து நீங்கள் ஃபேமஸாக இருக்கிறதுனாலையோ, பாப்புலராக இருக்கிறதுலையோ, இல்லை பணக்காரனாக இருக்கிறதுலையோ வரது கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்கள் எவ்வளோ பணக்காரனாக ஆகிறீங்களோ அது இன்னும் கஷ்டம். ஏன்னா the bigger, the more wealthier you become, more பணக்காரன் ஆக ஆக நிறைய பேர் உங்களை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க பயத்தில். ஸோ இந்த ரியல் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது பணம், பேர், புகழுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சின்ன வயசில் யாரோட குழந்தை நீங்கள் விளையாடுறீங்களோ, ஹேங் அவுட் பண்ணுறீங்களோ, அதுதான் ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும். இப்போ வந்து நான் நட்டியை வந்து சேனலில் ஒரு வாட்டி இன்டர்வியூ எடுத்தேன். அவனோட ஜேபின்னு ஒரு ஒருத்தர் வந்தார். நட்டி வந்து சேலத்தில் கிராமத்தில் சும்மா பால் போட்டுன்னு இருக்கும்போது இந்த ஜேபி தான் என்கரேஜ் பண்ணி உன்னால் முடியும் தம்பின்னார். இன்றைக்கும் நட்டிக்கு ஜேபி ரொம்ப க்ளோஸு, ஜேபி தான் வழிகாட்டுறாரு. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. அப்போ நீங்கள் யாரோட ஹேங் அவுட் பண்ணுறீங்க, எப்படி அவங்களோட பிஹேவ் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி அவங்கள நடத்துகிறீங்கிறத வச்சு தான் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகும். என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து எனக்கு ஒன்றும் வேண்டாம், என் ஃப்ரெண்டுக்கும் என்கிட்டேருந்து ஒன்றும் வேண்டாம். இது மாதிரி நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும். என்ன வேணால் பேச முடியும். எனக்கு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. Anand Srinivasan யூடியூப் ஸ்டார் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. அதுக்கு முன்னாடியே எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸு. அவன்கிட்ட நான் பேசும்போது நான் யூடியூப்பில் பெரிய பிரபலம், காங்கிரஸில் பிரபலம், ஒரு கம்பெனியில் பிரபலங்கிறதுனால பேசுறது கிடையாது. 30 வருஷமாக ஆனந்த் எப்படி இருக்கானோ அப்படி தான் ஆனந்த் அவன்கிட்ட இருப்பான். இன்ஃபேக்ட் 30ங்கிற 40 வருஷமாக ஆனந்த் எப்படி இருக்கானோ அப்படி தான் இருப்பான். அன்றைக்கி எப்படி நாங்கள் பெங்களூரில் போய் டீ கடையிலையும் காஃபி கடையிலையும் உட்காந்து பேசினோமோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் டீ கடையிலையும் காஃபி கடையிலையும் உட்காந்து பேசுவோம். லைஃபுங்கிறது அது மாதிரி தான். அதனால் மற்றவங்களோட சேர்ந்து நீங்கள் இப்போ பாண்டு க்ரியேட் பண்ணுறதுங்கிறது நீங்கள் மற்றவங்களை எப்படி நடத்துகிறீங்கன்னு பொறுத்து இருக்குது. இது வந்து ஆல்சோ நீங்கள் எப்படி நடத்துகிறீங்கிறத, நீங்கள் எப்படி உங்களை உங்களே நடத்திக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து பணம், பேர், புகழில் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அதில் கிடையவே கிடையாது. இந்த பேர், புகழ், பணம் எல்லாமே டிரான்சிஷனரி. ராஜேஷ் கண்ணா பெரிய ஸ்டார், ஒரு 25 சில்வர் ஜூப்ளி படம் வரிசையாக கொடுத்தான். கடைசியில் ஹீரோ எல்லாமே எல்லாம் திவால் ஆகிடுச்சுன்னும் போது அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது. அவன் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தான் பூத்து பங்களாவில் 20 வருஷம், வெளியே வரல. ஏன்னா அவனே அவனால் வெளியில் பார்த்துக்க முடியல. ஏன்னா அவன் என்ன நினச்சான்னா அந்த ஸ்டார்டம் தான் உண்மைன்னு. அதே நீங்கள் அமிதாப் பச்சனை கான்ட்ராஸ்ட் பண்ணிங்கன்னா அவன் வந்து ஹீரோ ஆகி புட்டுக்குச்சுன்னு தெரிஞ்சோடனே டெலிவிஷனுக்கு தாவினான். அது மாதிரி பெரிய ஹீரோ அதுக்கு முன்னாடி எவனும் டெலிவிஷனுக்கே தாவினது கிடையாது. கவுன் பனேகா கரோட்பத்தின்னு ஒரு புது ஃப்ரெண்ட்ஷிப்பு, புது ப்ரோக்ராம் பண்ணான். அதில் பெரிய ஹிட்டு வந்தப்புறம் தான் திரும்பி சினிமாவுக்கு போனான். அதுக்கப்புறம் வயசாக ஆக எல்லா வாட்டியும் நம்மளே ஹீரோவாக இருக்க முடியாது, 3-4 பேரோடு சேர்ந்து படம் பண்ணணுங்கிறதுல அவன் ஃபஸ்ட்டு ஹிந்தி சினிமாவில் ஒரு ட்ரெண்டு க்ரியேட் பண்ணான். அதுக்கப்புறம் நிறைய சைட் ரோல் பண்ணிகிட்ருக்கான். இன்றைக்கி 80 வயசு வரைக்கும் ஆக்டிவாக இருக்கிறாரு. நான் இன்றைக்கும் ஹீரோவாக தான் இருப்பேன், நான் தான் மெயினு, நான் நீ இன்னும் 20 வயசு பொண்ணோட மரத்துக்கு பின்னாடி ஓடுவேன்னா நிச்சயமாக அமிதாப் பச்சனால் இருக்க முடியாது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, கேரியருங்கிறது ஒரு டைமில் ஃபைனைட் டைமு, ஃபேமுங்கிறது ஃபைனைட் டைம், பணங்கிறது கூட ஃபைனைட்டு தான். வாழ்க்கையில் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் ஒழுங்காக நடத்தணும். நீங்கள் எது உங்களோட பெஸ்ட்டு பாசிபிள் வெர்ஷன், உங்கள் லைஃப்பில் நீங்கள் எது பெஸ்ட்டாக இருக்க முடியுமோ அந்த பெஸ்ட்டு வெர்ஷன் இந்த மாதிரி தான் போகணும். நீங்கள் ஒழுங்காக உண்மையாக இருந்தீங்கன்னா உங்களை சுற்றி உங்களை நிஜமாகவே நேசிக்கிறவங்க இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் மற்றவங்கள உண்மையாக நேசிப்பீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது அதுதான். மேனுங்கிறது ஒரு சோஷியல் அனிமல். நீங்கள் லவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லவ் கிடைக்கும். நீங்கள் அகங்காரத்தை வெளில காமிச்சிங்கன்னா உங்களுக்கு தான் திரும்பி ரிட்டர்ன் ஆஃப் சர்வும் கிடைக்கும். ஏன்னா இந்த பூமியில் நிலையாக வாழ்ந்தவன் யாரும் கிடையாது. அது அலெக்சாண்டராக இருக்கட்டும், அசோகாவாக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், சிவாஜியாக இருக்கட்டும், கவாஸ்கராக இருக்கட்டும், கபில் தேவாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு சமயத்தில் அனானமிட்டி வரும். அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.